அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரெய்கி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்னைக்கு ரெய்கியில் கை விரல்களும் கண்களை கொண்டு பயிற்சி பெற்று அதை எப்படி மற்றவர்களுக்கு பிரயோகப்படுத்துவது மற்றும் நம்முடைய சிஷியர்களுக்கு அதை பயிற்சியாக எப்படி சொல்லிக் கொடுப்பது என்பதை பற்றி பார்க்க இருக்கிறோம். ஆண்களும் பெண்களும் வசியக்கலையில் சக்தியை அறிந்திருக்காவிட்டாலும் தங்களை அறியாமல் இந்த கலையோடு சம்பந்தப்பட்டே வாழ்ந்து வருகிறார்கள். நம்மை அறியாமல் நம்மோடு அந்த வசியக்கலை ஒன்றுபட்டிருப்பதனால்தான் இன்றளவும் உலகம் சீராக இயங்குவதோடு மனித சமுதாயமும் வறட்சியற்ற வாழ்வை மேற்கொண்டுள்ளது. மனதில் நினைத்தவர்களை தங்கள் மனம் போல் நடத்தச் செய்யும் தனி சக்தி இந்த ரேக்கி கலைக்கு உண்டு. இப்படி இந்த ரேக்கி கலையால் வசியப்பட்டவர்களை கொண்டு தங்களுக்கு வேண்டிய காரியங்களையும் சாதித்து கொள்ள முடியும். அது குணப்படுத்துதல் சம்பந்தப்பட்டது. இந்த ரேக்கி கலை ஒரு போலியான ஏமாற்றத்தனமான காரியம் அல்ல. உண்மையில் நடைமுறையில் சாத்தியமானதே. ஏனென்றால் பல்லாயிரக்கணக்கான யோகிகளும் ஞானிகளும் இதை ஆராய்ச்சி செய்து முறையாக பயிற்சி செய்து கண்டுபிடித்தது. இந்த ரேக்கி உயரிய பயிற்சி கலையை நீங்கள் வகையாக புரிந்து கொண்டு செயல்படுத்தினால் வளரும் அதன் சக்தியின் மூலம் உங்கள் வாழ்வும் வளமும் நீங்களும் பெருமிதத்துடன் வாழ்வீர்கள். காற்றை விட வேகமானதும் மண்ணையனம் எண்ணங்களை விட மிக அதிவேகமாகவும் மிகப்பெரிய சக்தி வாய்ந்ததனான வசியக்கலையில் தத்துவத்தை நாம் இந்த ரேக்கி சக்தியை பரிபூர்ணமாக ஒப்புக்கொண்டு ரேக்கி பயிற்சியை பெறும்பொழுது இது நமக்கு சாத்தியமாகிறது. மனம் போல் வாழ்வு ரேக்கியில் உங்கள் மனதில் நினைப்பது நிச்சயம் நடக்கும் என்ற திட எண்ணத்தோடு இந்த பயிற்சியில் இறங்க வேண்டும். உங்கள் மனதிடத்தின் அடிப்படையில் தான் இந்த அற்புத ரேக்கி பயிற்சியானது வசியக்கிளியாக மாறுகிறது. வெற்றிகரமாக செயல்படுத்தக்கூடிய உங்கள் மனதை இதற்காக பரிபூர்ணமாக ஒப்படைத்து விட வேண்டும். முக்கியமாக இந்த பயிற்சி முதல் பயிற்சி கை விரல்களின் சக்தி. கை விரல்களுக்கு அபார சக்தி இருக்கிறது. இயற்கையாகவே சிலரது கை விரல்களின் சக்தியை உடனடியாக தெரிந்து கொள்ளலாம். அவன் தொட்டதும் துலங்கும் என்பார்களே, அதன் அர்த்தம் இதுதான். ஒரு சிலர் இயற்கையாகவே காரியத்தை வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய ஆற்றல் பெற்றிருப்பார்கள். அத்தகையோரின் கைவிரல்களுக்கு பிரகாசத்தக்க சக்தி இருக்கிறது என்று பொருள். இன்னும் சில பெண்மணிகள் தாங்கள் செய்யக்கூடிய சமையல் மிகவும் சுவையுள்ளதாக இருப்பதன் மூலம் தங்களது கையில் குண விசேஷமாக எடுத்துக்காட்டுகிறார்கள்.
நம் மன எண்ணங்களின் உருவத்தை சமைத்து காட்ட நமது கைகளே பெரிதும் உதவுகிறது. நம்முடைய எண்ணங்கள் கண்களின் வழியாக மூளைக்கு சென்று கைகளையும் உடலையும் காரியமாற்ற செய்கிறது. இந்த கண் பயிற்சி, அடுத்தது கண் பயிற்சி எப்படி அப்படின்னு சொன்னால், மக்களின் அறிவும் திடமும் வளர்வதற்கு கண்களே மிக முக்கியமான தொண்டு செய்கிறது. நம்முடைய எண்ணங்களுக்கும் அறிவின் வளர்ச்சிக்கும் வாழ்வுக்கும் கண்களே பெரிதும் உதவுகிறது. கண்களின் வளர்ச்சியின் மயக்கமடைய மக்களே இருக்க முடியாது. கண்களுக்கு இருக்கக்கூடிய காந்த சக்தியை நாம் உணர்ந்து அதனை செயல்படுத்தினால் மன்னாதி மன்னனையும் மண்டியிட செய்யலாம், வீராதி வீரனையும் விரட்டி அடிக்கலாம். கண்களே நமக்கு வழிகாட்டி. கண்களுக்கு இருக்கும் சக்தியையும் ஆற்றலையும் உலக மக்கள் அனைவரும் நன்றாக புரிந்து வைத்திருக்கிறார்கள். கண்களின் மதிப்பை குறைத்து கூற நம்மால் முடியாது. இந்த சக்தியை சோதித்து பார்க்க முயற்சி செய்யாமலேயே இருந்திருக்கக்கூடும். கண்களின் காந்த சக்தியினால் பிறரை கவர்ச்சி செய்து மன எண்ணங்களால் உறுதிப்படுத்தி கைவிரல்களின் மூலம் நாம் இந்த ரேக்கி கலையை சிறந்த மனித சமுதாயத்திற்கு ஒரு வரப்பிரசாதமாக செய்ய முடியும். கண் திருஷ்டி, ஒரு நல்ல செல்வாக்குடன் ஒருவர் வாழும் பொழுது, ஆரோக்கியமாக இருக்கும் பொழுதும், நல்ல முறையில் வியாபாரம் செய்யும் பொழுதும் பிறர் திருஷ்டிப்பட்டு விடக்கூடாது, கண் வைத்து விடக்கூடாது, இதனால் நமக்கு அழிவு நேர்ந்திடலாம் என்று பூசணிக்காயை தொங்க விடுவார்கள். அன்றாடம் நாம் காணுகின்ற ஒரு நிகழ்ச்சியாக இது இருக்கிறது. இப்படிப்பட்டவர்களின் செய்கைகளை நாம் கேலி செய்வது தவறு. அப்படிப்பட்டவர்களின் அனுபவ மொழிகளை நாம் கேட்டு தெரிந்து கொள்வதே நல்லது. ஒரு கிராமத்தில் ஒரு நண்பன் வந்து தோட்டத்தின் வயல்களில் செழிப்பையே பார்வையிடுவதாக சொன்னால் கிராமவாசிகள் மிகவும் பயப்படுவார்கள். அந்த நபர் வந்து பார்த்தா, ஆஹா பிரமாதம், நன்றாக விளைந்திருக்கிறதே என்று சொல்லிவிட்டு போனால் மறுதினமே செழிப்பான வயல் தீந்து காய்ந்து போய்விடும். நீர் ஊற்றுக்களையும் தங்கச் சுரங்கங்களையும் கண்களின் மூலமே ஊடுருவி அறியக்கூடிய ஆற்றல் படைத்தவர்கள் பலர் நம்மிடம் இருக்கிறார்கள். கண்ணுக்கு உள்ள காந்த சக்தியை பயன்படுத்தி எதனையும் சாதிக்க முடியும். எவரையும் நாம் வசியப்படுத்தி அவர்களுக்கு குணப்படுத்தவும் முடியும் என்று நீங்கள் திடமாக நம்பிக்கை கொள்ள வேண்டும். இதற்கு முக்கியமானது தனிமையே சிறந்தது. நீங்கள் இந்த ரெய்கி வசியக்கலையை பழக தனி இடத்திற்கு நாட வேண்டும். எந்தவித கூச்சலும் குழப்பமும் இல்லாத தனிமையான ஒரு இடத்தை நீங்கள் தேடி பிடிக்க வேண்டும். இதற்கு தேவையான வெளிச்சம் அதிகம் புகாத ஒரு இடத்தை, பாதுகாப்பான இடத்தை நீங்கள் தேர்வு செய்ய வேண்டும். அது நிச்சயமாக கோயில், மண்டபங்கள், தோப்புக்கள், தோட்டங்கள் வெட்டவெளியாக இருப்பது மிகவும் நல்லது.
எந்தவித குழப்பமும் கூச்சலும் தொல்லைகளும் தொந்தரவுகளும் அற்ற சிந்தனையை கிளறவிடாத தனிமையான ஒரு இடத்தில் அமர வேண்டும். உங்கள் வீட்டிலேயே இந்த வசதி இருக்கும் என்றால் நீங்கள் தாராளமாக இதை பயன்படுத்தி கொள்ளலாம். கண்கள் மூலம் பயிற்சி, இது மிக மிக முக்கியமான பயிற்சி. காந்த சக்தி பயிற்சி. கண்களின் மூலம் பயிற்சி பெறுவதே முக்கியமான பயிற்சியாக இருக்கிறது. இந்த பயிற்சிக்கான மனதை ஒப்படைப்பது போலவே கண்களையும் பூர்ணமாக ஒப்படைக்க வேண்டும். கண், மனம், கைவிரல்கள் ஆகியவற்றின் பயிற்சியின் மூலமே சக்தியை ஒன்று திரட்டி இந்த ரேக்கி கலையில் நீங்கள் பயிற்சி பெறும் நேரத்தை மனம், கைவிரல்களை விட கண்களே அதிகமாக பயன்படுத்துகிறீர்கள். கண்களின் சக்தி மூலமே மனிதன் அறிவோடும் ஆற்றலோடும் வாழ வேண்டி இருப்பதனால் பாதிக்கப்படும் கண்களுக்கு அதிக ஆபத்து ஏற்படும். அதனால் பயிற்சியில் இறக்க வேண்டும் என்பது மிக கவனமாக இறங்க வேண்டும். குறைந்தளவு நேரங்களை பயிற்சியாக ஒதுக்கி கொண்டு கண்களுக்கு ஓய்வு கொடுக்க வேண்டும். ஆரம்ப வேகத்தில் எச்சரிக்கையின்றி நடந்த அளவுக்கு அதிகமாக வேலை கொடுத்தால் கண்களுக்கு கெடுதல் விளைக்கும். எனவே மிக நிதானமாக 3 அல்லது 4 அடி தூரத்தில் சுண்ணாம்பு அடித்த சுவரின் நீல நிறமான எலுமிச்சை சைஸ் அளவுக்கு ஒரு வட்ட வடிவத்தை எழுதி கொண்டு நாற்காலியின் மீதோ அல்லது கீழோ பத்மாசனத்திலோ உட்கார்ந்து கொண்டு கண் சிமிட்டாமல் ஒரே நேராக பார்வையை நீல நிற அந்த அட்டையிலோ அந்த செவுத்தில் இருக்கக்கூடிய அந்த வண்ணத்தையோ பார்க்க வேண்டும். அப்படி பார்வையை ஒரு நிலைப்படுத்தி பார்க்கும் பொழுது மனதையும் ஒரு நிலையில் வைத்து நிமிர்ந்து உட்கார்ந்திருக்க வேண்டும். கண்ட இடங்களில் மனதை அலைய விடாமல் அந்த வட்டத்தின் மீதே பார்வையை நிலைப்படுத்த வேண்டும். இப்படி ஆரம்ப செய்யும் நாட்களில் உங்களுடைய கண்களிலிருந்து கண்ணீர் அருவி போல வரலாம். நரம்புகள் தளர்ச்சி அடைந்து மண்டையில் வலியை கூட ஏற்படுத்தலாம். கண்கள் இமைக்காமல் குறிப்பிட்ட இடத்தை சில நிமிட நேரம் உற்று பார்த்தாலும் கண்ணீர் வழிந்தோடுவதோடு கண்களின் நரம்புகள் வலுவிழந்து தசைகள் சோர்வடைந்து உங்களை சோம்பல் அடைய செய்யும் நேரத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். ஒரே சமயத்தில் நீண்ட நேரம் பழகக்கூடாது. இதுதான் முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நம்முடைய இந்த புள்ளியை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது மன ஒருமைப்பாட்டுக்காக நாம் ஆட்டோ சஜஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முறையை பயன்படுத்தலாம். அன்பே யான் அன்பெலாம் யான் அன்பெலாம் ஆனேன் யான், அழகே யான் அழகெலாம் யான் அழகெலாம் ஆனேன் யான், ஊக்கமே யான் ஊக்கமெல்லாம் யான் ஊக்கமெல்லாம் ஆனேன் யான், வெற்றியே யான் வெற்றியெல்லாம் யான் வெற்றியெல்லாம் ஆனேன் யான். இந்த மந்திரத்தை தான் நாம் பயன்படுத்தணும். இதையே நீங்கள் பயன்படுத்திக்கிட்டால் மன ஒருமைப்பாட்டுக்கு மிக அற்புதமாக இருக்கும்.
அடுத்தது, நீண்ட நேரம் கண்களை ஆடாமல் அசையாமல் பயிற்சி செய்வதனால் கண்களுக்கு ஆபத்து ஏற்படலாம். எனவே குறைஞ்ச நேரம் பார்க்குங்க. முதலில் பெரிய வட்டத்தோடு ஆரம்பித்து பார்க்கிறது, அதற்கு பிறகு கொஞ்சம் சிறிய வட்டமாக போட்டு அதையே பார்க்க வேண்டும். இன்னும் நாளடைவில் அதை கடுகளவாக மாற்றும் அளவுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 40 நாளைக்கு 10 10 நாட்களாக குறைத்து அதை போட வேண்டும். புள்ளிகள் மறையும். மனதில் எந்தவித கலக்கமும் இல்லாமல் இந்த ரேகி பழகும்போது ஒரே எண்ணத்தோடு நீங்கள் உண்மையில் கண்களுக்கு நீல நிற புள்ளியை பார்த்து பழகி வந்தால் அந்த புள்ளி உங்களுடைய கண்கள் பார்வையிலிருந்து சில வினாடிகள் மறைந்து போகும். இந்த நிலையை உண்டாக்கும் நிலையை நீங்கள் அடைவீர்கள். உங்கள் உடலில் உள்ள மின்சார சக்தி ஒன்று திரண்டு காந்த முறையை பயன்படுத்தக்கூடிய நிலையில் நீங்கள் பயிற்சி அடைந்து விட்டீர்கள் என்று அர்த்தம். தூய்மையான மற்றும் ஒரே மன ஒருமைப்பாட்டுடன் இந்த புள்ளியை நாம் தொடர்ந்து பார்த்து வரும் பொழுது இந்த பழக்கத்தில் வெற்றியை பெற்றுவிட்டதாக அறிவிக்கும் புள்ளி மறைதல் நிகழ்ச்சி நீங்கள் கட்டாயம் அடைந்து விடுவீர்கள். பௌர்ணமி தினத்தன்று அந்த முழு நிலாவை சந்திரனை நாம் கண்கொட்டாமல் பார்ப்போமானால் இதுவும் அந்த பயிற்சியில் மிக மிக முக்கியமானது. இப்பொழுது அந்த நிலாவானது கண்களிலிருந்து மறந்துவிடும். இவையெல்லாம் பயிற்சியில் வெற்றி பெற்றதுக்கான காரணம். இப்பொழுது இறுதி கட்டம். இப்படி நீங்கள் எந்த ஒரு பொருளை உற்று நோக்கினாலும் மறைந்து போகக்கூடிய அளவு பயிற்சி பெற்றுவிட்டால் நிச்சயமாக நீங்கள் நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஆற்றல் பெற்றுவிட்டீர்கள் என்ற பொருள். வீதியில் போகும் ஒரு நபரை உற்று நோக்கி உங்கள் அருகில் வர வேண்டும் என்று மனதில் நினைத்தால் உடனே அந்த செயல் நடக்கும். தூரத்தில் இருக்கும் உங்கள் நண்பர்கள் அல்லது உறவினர்கள் யாரையும் நீங்கள் இருக்கும் இடத்திலிருந்தே மனதில் நினைத்தே அந்த வர வேண்டும் என்று நினைத்தால் அவர்கள் அன்று உங்களை வந்து சந்திப்பார்கள். இவையெல்லாம் வந்து டிஸ்டன்ஸ் ஹீலிங் அப்படின்னு பேர். ஹீலிங்கிலே அடுத்த நிலை. நீங்கள் உங்கள் மனதில் நினைப்பது கம்பி இல்லாத தந்தி போல் அலைகளின் மூலம் இழுத்துச் செல்லப்பட்டு அவர்களின் உள்ளத்திலே பிரதிபலிக்கிறது. இதற்கேற்ப நடத்தி காட்டும் சக்தி இந்த பழக்கத்தின் மூலம் நீங்கள் நிச்சயம் அடைந்தே தீர்வீர்கள். மனம், கண்கள், கைவிரல்கள் இந்த மூன்றையும் ஒன்றுக்கொன்று சம்பந்தப்பட்டு செய்யக்கூடிய பயிற்சியில் இது. இந்த சக்தியை நீங்கள் அடைந்து விட்டீர்கள் என்பதை அறிய வேண்டுமானால் உங்கள் நண்பர்களில் யாரையாவது ஒருவர் இந்த வசிய முறையில் நீங்கள் உட்படுத்தலாம். தனி அறையில் எதிரெதிரே நாற்காலி போட்டு உட்கார்ந்து கொண்டு அல்லது உங்கள் நண்பரை மட்டும் நாற்காலி உட்கார வைத்து நீங்கள் தூரத்தில் நின்று கொண்டு இந்த பயிற்சியில் ஈடுபடலாம். உட்கார்ந்திருக்கும் உங்கள் நபரை இப்பொழுது தூங்க வைக்கப் போவதாகவும் தன்னை மறந்த நிலையில் உங்களை ஒரு சில வினாடி பார்க்கும்படியும் சொல்லவும். அவரின் இரு கண்களும் மத்தியில் உள்ள புருவத்தை சில வினாடிகள் உற்று உங்கள் நண்பர் இப்போது தூங்க வேண்டும் என்று மனதில் ஒரே எண்ணத்தோடு செயல்பட இந்த பழக்கத்தின் முதலில் தோல்வி கண்டாலும் பாதகமில்லை. உங்கள் நண்பர் உனது திறமையை மதிக்கத்தவராக இருக்க வேண்டும். ஆரம்பத்தில் இந்த பழக்கங்கள் நீங்கள் தோல்வி கண்டாலும் தொடர்ச்சியாக பழக வேண்டும். இந்த சோதனையில் ஒரு நாள் நீங்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள். இந்த பழக்கத்தில் நீங்கள் வெற்றி பெற்றீர்கள் ஆனால் உங்களுடைய ரெய்கி வசிய கலையில் நீங்கள் ஆசானாகிவிட்டீர்கள் என்று அர்த்தம். இந்த ரெய்கி கலையை மறுபடியும் இன்னொரு தடவை ரீகால் பண்ணுறோம். இந்த விரல்களுக்குரிய பயிற்சிகள் முதல்ல நாம் என்ன செய்யணும்னு சொன்னால், கைகளை வந்து நல்லா தேய்ச்சிக்கணும், விரல்களுக்கு அழுத்தம் கொடுக்கணும். பிறகு இந்த விரல்கள் மூலமாக நாம் வந்து ஒரு குறிப்பிட்ட பொருள்களுக்கு சக்தி வந்து ஏதாவது நிலவு, சூரியன் இந்த மாதிரி பொருள்களிலிருந்து இந்த விரலுக்கு சக்தி வருது, ஆகாயத்திலிருந்து சக்தி வருது அப்படின்னு சொல்லிட்டு கைகளை இந்த விரலை மட்டும் மேலே நீட்டிக்கிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா கட்டாயம் அதில் வந்து அப்படியே ஒரு சக்தி இறங்குறது தெரியும். இந்த விரல்கள் பயிற்சி இது முக்கியமான பயிற்சி ஒன்று. ரெண்டாவது மனோ பயிற்சி. மனோ திடமாக இருக்கணும், மனதை அலைவிடக்கூடாது. அதற்காக ஆட்டோ சஜஷன் அப்படின்னு மந்திரங்களை சொல்லணும். இந்த மந்திரங்கள் உங்களுடைய பயிற்சிக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய மந்திரங்கள். நான் நன்றாக இருக்கிறேன், நான் நலமாக இருக்கிறேன், இந்த பயிற்சியில் நான் வெற்றியடைவேன், ரேக்கியே யான், ரேக்கியெல்லாம் ஞான், ரேக்கியெல்லாம் ஆனேன் யான். இந்த மந்திரம் தான் நாம் ஜெபிச்சது. அன்பே யான், அன்பெல்லாம் யான், அன்பெல்லாம் ஆனேன் யான், உண்மையே யான், உண்மையெல்லாம் யான், உண்மையெல்லாம் ஆனேன் யான். இந்த மந்திரம் தான் நாம் ஜெயிச்சது. இதில் வந்து நீங்கள் பயிற்சி பண்ணலாம் மனது. அடுத்தது கண்கள். கண்கள் மிக மிக முக்கியமான பயிற்சி இது. நன்றாக கவனித்து கொள்ளவும். கண்களை வந்து முதல்ல குளிர்ந்த நீரால் கழுவ வேண்டும் நிச்சயமாக. அப்போது இந்த பயிற்சிகள் ஈடுபடக்கூடிய ஒரு 40 நாளுக்குள்ளே வெற்றி அடைந்து விடுவீர்கள். 40 நாளுமே குளிர்ச்சியான நீர்களில் அப்போதுக்கு அப்போது எப்பயுமே கண்களை வந்து கழுவ வேண்டும். கண்களை கழுவுவதற்கென்றே உபகரணம் இருக்கிறது. ஒரு சின்ன டப்பி இருக்குது, அதில் கண்ணில் தண்ணி ஊற்றி அது கண்ணில் கழுவுறது. ஐ வாஷ் கண்டெய்னர்னே பேர். அது பேர் மிக மிக குறைவான விலை, 15-20 ரூபா தான் அது. அந்த ஐ வாஷ் கண்டெய்னர் மூலமாக நம்ம ஐ வாஷ் பண்ணுவோம். அல்லது குளிர்ந்த நீரிலோ, RO water இல்லாமல் கிணற்று நீரில், ஆற்று நீரில், ஏதோ ஒரு நீரில், மொத்தத்தில் RO வாட்டரில் கண்களை கழுவக்கூடாது. கண்களை வந்து அடிக்கடி கழுவ வேண்டும். கண் பயிற்சிக்கு ஒரு 10 அடி தூரத்தில் உட்காந்துக்கணும், அல்லது 7 அடி தூரத்தில் உட்காந்துக்கணும். உட்காந்துக்கிட்டு ஒரு எலுமிச்சம்பழம் சைஸுக்கு செவுத்தில் நீங்கள் ஒரு வட்டம், நீல நிற வட்டம் போடலாம். அப்படி செவுரும் அசிங்கம் ஆகுது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு அட்டையில், வெள்ளை அட்டையில் நீல நிற வட்டம் போட்டு எலுமிச்சம்பழம் சைஸுக்கு போட்டு அதை தினமும் பயிற்சி செய்யலாம். ஒரு நாளைக்கு ஆரம்ப பயிற்சியாளர்கள் 3 நிமிடம் மட்டும்தான் பயிற்சி செய்ய வேண்டும். 3 நிமிடத்திற்கு அதிகமாக கட்டாயம் பண்ணக்கூடாது. ஒரு நாளைக்கு 5 தடவை, 3 3 நிமிடமாக 5 தடவை செய்கிறதுக்கு சாத்தியம்.
15 நாட்களுக்கு பின்பு 6 6 நிமிடங்கள் 5 தடவை, அதாவது அரை மணி நேரம் ஆகும் மொத்தம் பயிற்சி செய்யலாம். போக போக பயிற்சியை அதிகப்படுத்திக் கொள்ளலாம். கண்களை முதலில் வந்து சிமிட்டாமல் பார்க்கணும், மன ஒருமைப்பாடோடு பார்க்கணும். கண்கள் சிமிட்டலைன்னா மனம் ஒருமைப்படும். கண்களில் வந்து நீர்கள் தாரத்தையாக வலியும். 3 நிமிடம் முடிந்த உடனே 3 நிமிடத்திற்கு முன்பும் கண்ணை கழுவ வேண்டும். 3 நிமிட பயிற்சிக்கு பின்பும் கண்ணை நன்றாக கழுவ வேண்டும். ரொம்ப ரொம்ப அவசியமானது. ஆரம்ப காலத்தில் நீண்ட பயிற்சி இருக்கக்கூடாது. இது ரொம்ப ரொம்ப அவசியமானது. அடுத்தது இந்த எலுமிச்சை பழத்தினுடைய புள்ளிக்கு அடுத்தது இன்னும் ஒரு ரூபாய் காயின் அளவுக்கு நீள வர புள்ளியை வச்சுக்கலாம். 1 ரூபாய் காயின் அளவுக்கு போட்டு அதை பார்க்கணும். அது ஒரு 15 நாள் பார்த்தோம்னா அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக மறையிறது தெரியும். அதுக்கு அடுத்தது ஒரே ஒரு புள்ளி, ஒரு சிறிய புள்ளி, அதாவது பொட்டு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, நெற்றி பொட்டு, சின்ன நெற்றி பொட்டு ஒன்ற அளவுக்கு நாம் அந்த அட்டையில் எழுதிக்கிட்டோ அல்லது செவுத்துல வரைஞ்சிக்கிட்டோ அதை தொடர்ந்து பார்க்க வேண்டும். இறுதி சாதக நிலையில் என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னால், நாம் தொடர்ந்து பார்க்கும் பொழுது நாம் பார்க்கக்கூடிய பொருள் காணாமல் போயிடும். வெறும் செவுரு மட்டும்தான் தெரியும். இதுதான் இறுதி பயிற்சி. இது நம்ம பல ஆண்டுகள் செஞ்சு வெற்றி அடைஞ்சிருக்கிறோம். இதை வந்து அனுபவ ரீதியாக தான் இதை சொல்கிறோம். அதனால் பயிற்சியாளர்கள் தாராளமாக இதை பயன்படுத்தலாம். சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். ரேக்கி பயிற்சியில் இது கண்கள் பயிற்சி அப்படின்றது மிக மிக அற்புதம். இதெல்லாம் எது வேணாலும் சாதிக்கலாம் அப்படின்றத இன்னும் உங்களுக்கு தெரியாது. சரி, அடுத்தது என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், பௌர்ணமி தினங்களில் நாம் வந்து முழு நிலவை பார்க்கலாம். அது அந்த பயிற்சி மிக அற்புதமான பயிற்சி தான். பௌர்ணமி தினத்தன்று மட்டும்தான் பார்க்கணும். வேறு அரை பிறைகள்லாம் இருக்கும்போது கட்டாயம் பார்க்கக்கூடாது. ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்புறம் நாங்கள் பயிற்சி செய்யும் பொழுது 0 வாட்ஸ் பல்பை அதிகமாக பார்த்துருக்குறோம். பௌர்ணமி நிலவு மாதிரியே இருக்கும், அது சூப்பர், அதை செய்யலாம். இறுதியான பயிற்சி நாங்கள் செஞ்சது வந்து சூரியனை பார்க்குறது. காலையில் அந்தி வேலையில் வந்து காலையில் ஒரு 6லிருந்து 6:15 வரைக்கும் சூரியனுடைய உதயத்தை சமயத்தில் பார்க்கணும். அந்த சமயத்தில் சூரியனுக்கு நன்றி சொல்லணும். முக்கியமான விஷயம். சூர்யாயே சுவாகா சூர்யாயே தம் நாமாமா பிரஜாபதாயே பிரஜாபதாயே நாம் நாமா அப்படின்னு இந்த மந்திரத்தை சொல்லணும். அடுத்தது காயத்ரி மந்திரம். ஓம் பூர்புவ சுவா தர்ஷவி துருவரேண்யம் பர்கோ தேவசிய திமிஹி தியோயோன பிரசோதயாத். ஏன் இந்த மந்திரத்தை சொல்கிறோன்னா, சூரியனுக்கிட்ட இருந்து நம்ம சக்தி எடுக்க போகிறோம். பயிற்சி மட்டும் இல்லை, சூரியனுக்கிட்ட பயிற்சி எடுக்க போகிறோம். இந்த சூரியன் நமக்கு உதவி செய்ய போகுது அப்படின்றது தான் இது. இந்த சூரியனை நீங்கள் கண் கொட்டாமல் பார்க்கும் பொழுது, ஏற்கனவே பயிற்சியாளர்கள், பயிற்சி பெற்றவர்கள் சூரியனை 2 நிமிடம் பார்த்தா சூரியனே சந்திரனாக மாறிடுவாங்க. சூரிய சக்தியை ஒரு சின்ன ஒரு வெப்பம் கூட இருக்காது, ஒளி கூட தெரியாது, அது சந்திரன் மாதிரி தெரியும். இது அனுபவ உண்மை, அற்புதமான ஒரு உண்மை, அருமையாக பயிற்சி இது.
இந்த மூன்று பயிற்சிகள், மன ஒருமைப்பாடு, கைவிரல் பயிற்சி, கண் பயிற்சி, இந்த மூன்றுமே தொடர்ந்து செய்து வெற்றி அடைந்து விட்டால் அடுத்தது நீங்கள் களத்துக்கு இறங்கலாம். அதாவது இந்த பயிற்சி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். ஏன்னா உங்களுடைய சக்தி உங்களுக்கு பெருகிடுச்சு, இதை மற்றவர்களுக்கு பிரயோகப்படுத்துறது, இதை வந்து குணப்படுத்துதல். அப்புறம் ரேக்கியில் வந்து குணப்படுத்துதலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிம்பல்லாம் போட்டு குணப்படுத்துறதெல்லாம் இதில் தான் மிக அற்புதமாக வேலை செய்கிறது. டிஸ்டன்ஸ் ஹீலிங்கில் நாம் தொலைதூர சிகிச்சையில் இங்கேருந்து மானசீனமாக கட்டளையை கொடுக்கலாம். அது அடுத்த முறை இந்த மானசீன பயிற்சிக்குரிய வகுப்புகளை நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். இப்போது இந்த ரேகியில் முதல் பயிற்சி கைவிரல் பயிற்சி. கைகளை வந்து நல்லா தட்டிக்கணும், நல்லா கைகளுக்கு சக்தி கொடுக்கணும், கையை வந்து செவுத்துல குத்தணும், கை விரலுக்கு வந்து மடித்து மடித்து சரி பண்ணணும், ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தணும், சுடு தண்ணியில் கையை விட்டு எடுக்கணும், பச்சை தண்ணியில் உடனே கையை விட்டு எடுக்கணும். இதெல்லாம் வந்து கை விரல்களுக்கு ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்துறதுக்குரிய சக்திகள். இதுக்கு பின்னாடி தான் இந்த கை விரல்களுக்கெல்லாம் சக்திகள் பரவுவது தெரியும். இந்த கைவிரல் பயிற்சின்றது மிக மிக சாத்தியமானது தான். இதை நீங்கள் ஆகாயத்தை நோக்கி கைவிரலை வச்சுக்கிட்டு ஆகாய சக்தி, இந்த பஞ்சபூதத்தில் இருக்கக்கூடிய ஆகாய சக்தி நம்ம விரலுக்குள்ள இறங்கணும் அப்படின்னு நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு கேட்டிங்கனாவே இதில் ஒரு அதிசயமான விஷயம், ஆரம்ப பயிற்சியாளர்களுக்கே சக்தி இறங்கும். இதுதான் ரொம்ப அதிசயமான விஷயம். ரொம்ப ரொம்ப ஆனந்தப்பட வேண்டிய விஷயம் என்னென்னா, ஃபஸ்ட்டு பயிற்சி செய்கிறதுக்கு ஆரம்பிக்கும் போதே இந்த சக்தி இறங்கிறது விரல்களுக்கு தெரியும். மிக அற்புதமான பயிற்சிகள். இன்னும் இந்த ரேக்கி பயிற்சிகள் மாஸ்டரே இல்லாத ரேக்கி பயிற்சி உங்களுக்கு இலவசமாகவே இப்பொழுது நாம் சொல்லித்தர போகிறோம். எந்த ஒரு கட்டணமும் இல்லாமல் இந்த வகுப்புகள், முதல் வகுப்பு இதுதான். இந்த வகுப்பில் நீங்கள் பயிற்சி பெற்று அடுத்த வகுப்புக்கு தயாராக இருங்க. நம்ம அடுத்த வகுப்புக்கு நாங்கள் மறுபடியும் உங்களுக்கு வந்து போடுவோம். ஒரு ஒன்றும் எத்தனாவது வகுப்பு அப்படின்னு போடுவோம். இது முதல் வகுப்பு. விரலுக்கு சக்தி கொடுப்பது, கண்களுக்கு சக்தி கொடுப்பது, மன ஒருமைப்பாடு. இந்த சக்திகளை பெற்று நீங்களும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் கூறிய பதிவு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, நன்றி, வணக்கம்.